இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளத்துடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பிற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சிடிசி சம்பளம் எவ்வளோ இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் உங்களுக்கான சிடிசி சம்பளமாக இருக்கும். அடுத்தபடியாக உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ்ஸும் நமக்கு மந்த்லி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மந்த்லி இரண்டாயிரம் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகவலை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம லீவ் போடாமல் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா மாதம் இருபதாயிரம் வரைக்கும் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். நீங்கள் ஒன் ஹவர் ஓடி பார்க்குறீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் இரண்டு முறை நமக்கான உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. யூனிஃபார்ம், ஷூஸும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தமும் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்பதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, P A N card, mark sheet and T C கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.